இன்றைய என் சமையலில் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சாதம், பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ துவட்டல் செஞ்சுருக்கேன், ரசம், அதுக்கப்புறம் நேற்று நம்ம செஞ்ச மா மாங்காய் தொக்கு, அது நெய், அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளாக காலைல லஞ்ச் முடிச்சாச்சு. இது தக்காளியெலாம் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு செஞ்சதுனால தக்காளிலாம் அதில் தெரியாத அளவுக்கு செஞ்சேன். அடுத்தது வாழைப்பூ துவட்டல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாழைப்பூ துவட்டல் நல்லா மோர், பழைய மோர் இருந்துச்சு அப்படின்னா மொதல் நாள் மோர், அதுக்கு மொதல் நாள் மோர்லாம் இருந்துச்சுன்னா அந்த மோரில் வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டிங்க அப்படின்னா துவரம் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நீங்கள் தனியாக வேக வச்சுக்குங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளிக்கணும். எப்படி தாளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் ஊற வச்ச பாசிப்பருப்பு, இதை வந்து நான் போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சு ஃபஸ்ட்டு வேக வேக வச்சுக்கிறேன். ஆல்ரெடி நான் வாழைப்பூ தனியாக வேக வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு மட்டும் வேக வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்குங்க. நான் மஞ்சத்தூள் போடலை, வெள்ளையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வ வெந்த வாழைப்பூவை போட்டு கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த வாழைப்பூ துவட்டல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபைபர் கண் நல்ல நிறையா உள்ளது. பெண்களை வந்து கண்டிப்பாக வந்து வாழைப்பூ நிறையா சேர்த்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து காலைல ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வாசல்லாம் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வாக்கிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்ம ஆக்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் எவ்வளோ தூரம் வாக்கிங் போனங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.